நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாருமே சந்திக்கிறதுல உள்ளபடியே ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு திரை விமர்சனத்தில் என்ன திரைப்படத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் அப்படின்னா, ஒத்த ஓட்டு முத்தையா திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை தான் உங்களுக்கு சொல்லலான்ட்டு இருக்கேன். படத்தினுடைய பேரை கேட்டவொடனே கதை அவ்வளோதானா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. கதை அது கிடையாது, வேறு. பொதுவாக ஒரு தலைப்பு கதை சொல்லும் அப்படின்வாங்க. தலைப்பு கதை சொல்லும் பொழுது ஐயோ வட போயிடுச்சே அப்படிங்கிற மாதிரி இந்த தலைப்பை வச்சுக்கிட்டு கதையை தேடினீங்கன்னா ஒரு பெரிய பூத கண்ணாடி வச்சு தேட வேண்டியதாக இருந்தது. ஆனால் அதுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரி கதையில் ஒரு இடத்துல சொல்லி இதுதான் படத்தினுடைய தலைப்புக்கும் இதுக்கும் சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அளவுக்கு புரிய வச்சுட்டாங்க. ஸோ அதனால ஒத்த ஓட்டு முத்தையாவை அப்படியே தூக்கி வச்சுட்டு அதுக்குள்ளே இருக்கக்கூடிய கதையை மட்டும் பேசலாம். இந்த படத்தில் கதாநாயகனுக்கு ஒரு மனைவி, அதை ஒத்த மனைவி தானங்க இருப்பாங்க அப்படின்றீங்களா? என்ன பண்ணுறது, கவுண்டர் படத்தை பற்றி பேசும்போது கொஞ்சம் கவுண்டர் அடிச்சு தானே ஆகணும். ஒத்த மனைவி, 3 தங்கச்சி. ஸோ 3 தங்கச்சி, ஒரு அண்ணன், அவருக்கு ஒரு மனைவி, இது ஒரு குடும்பம். ஸோ 5 பேர் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம். மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க மனிதர் அவர். அவருடைய செல்வாக்கு வந்து ஒரு பெரிய அளவுக்கு பேசப்படுற அளவுக்கு இருக்கு. அரசியல் பின்புலத்தில் அவர் செயல்படுறவர் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறாங்க. சரி, என்ன இந்த தங்கச்சி சென்டிமெண்டா கதை அப்படின்னு கேட்டால் சற்றேறக்குறைய அதுதான். ஏன்னா மச்சினி கதை அப்படின்னு சொல்லிக்கணும். மச்சினிச்சி மேலே வந்த பாசம் தங்கச்சி மேலே திரும்புது. ஐயோ அப்படியா அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இந்த படத்தினுடைய கதையை நான் உங்களுக்கு ஆரம்பிச்சு சொல்லியிருந்தேன். தன்னுடைய மனைவியினுடைய சகோதரி கொலை செய்யப்பட்டதுனால அந்த பாதிப்பு தன்னுடைய தங்கைகளுக்கு வந்துடக்கூடாது அப்படின்ட்டு ஒரே குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த 3 பேருக்கு தான் என்னுடைய 3 தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கதாநாயகன் ஒத்த காலம் நிற்கிறார். அதற்கு அவர் என்னென்ன மாதிரியான சவால்களும் எதிர்கொள்றார். ஒரு பக்கம் இந்த 3 தங்கைகளும் இந்த மாதிரியான சூழ்நிலையில காதல் வயப்படுறாங்க. ஆனா காதல் வயப்பட்டதுக்கு பிறகு அது ஒரு குடும்பத்து பையன் இல்லை அப்படின்னு தெரிஞ்சு போனோடனே அதை பிரேக்கப் பண்றதுக்கு முடிவு பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது, இவர்களுக்கு திருமணம் நடந்ததா இல்லையா அப்படிங்கிறத ஒவ்வொரு காட்சி வழியாக சொல்லி படத்தை முடிக்கிறாங்க. இதான் படத்தினுடைய கதை. ஒத்த ஓட்டு முத்தையா படத்தினுடைய கதையை சொல்லியாச்சு. இந்த படத்துல கவுண்டர் ஒன்று நீண்ட நாட்களுக்கு பிறகு கவுண்டமணி அவர்கள் வந்து நீண்ட நாட்களுக்கு அப்புறம் படத்துல வந்திருக்கிறார் அப்படிங்கிறதே ஒரு பெரிய சந்தோஷம். ரொம்ப நாட்களாக இந்த படத்தை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பல வருஷம் ஆயிடுச்சு. ரிலீஸ் ஆகும், இப்போ வருது, இப்போ வருது, அப்போ வருது அப்படின்னு சொல்லிட்டு புள்ளி வருது கதையா வேலண்டைன்ஸ் டே அதுமா ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். காதலுடன் ரோஜா பூங்கொத்து கொடுத்து வந்திருக்கார் நம்மளுடைய கவுண்டர், அது பெரிய விஷயம். அந்த வகையில் அவர் வந்திருக்கிறதுல ரொம்ப சந்தோஷம் நமக்கு. நிறைய நகைச்சுவை காட்சிகளை பார்த்து ரசித்தவங்களுக்கு இந்த படம் வந்து ஒரு நகைச்சுவை கார்னிவலாக கூட இருக்கலாம், அதுதான் உண்மை. ஆனால் கார்னிவலாக இருந்ததா அல்லது ஒரு ட்ரீட்டாக இருந்ததா, அது டிலைட்டா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தான் முடிவு செஞ்சுக்கணும். சரியா? கவுண்டரோட சேர்ந்து யாராலும் நடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் யோகி பாபு நடிச்சிருக்கார். யோகி பாபு வந்து அட்லீஸ்ட் செந்தில் மாதிரியாவது நான் உதவாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டதாகவும் அதற்காகவே இந்த படத்தில் கால் ஷீட் கொடுத்து காத்திருந்ததாகவும் திரைப்பட இயக்குனர் அந்த குழுவெலாம் நிறைய சொல்லியிருந்தாங்க. அது ஒரு பெரிய விஷயம்.
யோகி பாபு இருந்தார், அப்புறம் மொட்டை ராஜேந்திரன், இன்னொரு பக்கம் ரவி மரியா நடிச்சிருக்கார். ஸோ ரவி மரியா தாண்டி இன்னும் நிறைய உதிரி நட்சத்திரங்கள் பார்க்கும்போது நம்மளுடைய கணேஷ்கர், ஆர்த்தியுடைய கணவர் கணேஷ்கர், அப்புறம் இந்த பக்கத்தில் வந்து ஆதேஷ் பாலா, இன்னொரு பக்கம் காதல் சுகுமார், அப்புறம் இந்த பக்கத்தில் ஹிமா பிந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க, இப்படி ஏகப்பட்ட பேர் நடிச்சிருக்காங்க. சித்ரா லட்சுமணன் நடிச்சிருக்காங்க, TSR, இவங்கெல்லாம் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த படத்தில் ஒட்டுமொத்தமாக ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன, மயில்சாமி அவர்களுடைய மகன், அதுக்கப்புறம் வந்து நாகேஷ் அவர்களுடைய பேரன், அதுக்கப்புறம் வந்து சிங்கமுத்துடைய மகன், இப்படி எல்லாருமே நடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய செய்தி. ஸோ இந்த படத்துல இந்த மாதிரி நட்சத்திரங்களை நடிக்க வச்சு படத்தை வந்து ஒரு பிரம்மாண்டமான அளவுக்கு கொண்டு வர முயற்சி பண்ணியிருக்காங்க. இந்த கதாபாத்திரங்கள் எல்லாருமே அவங்க அவங்களுடைய ரோலுக்கு ஏற்ற மாதிரி நடிச்சிருக்காங்க. ஆதேஷ் பாலாவாகட்டும், அப்புறம் வந்து காதல் சுகுமார் ஆகட்டும், இவங்களுக்கு வந்து ஒரு சில காட்சிகள் தான் வச்சிருக்காங்க. அந்த ஒரு சில காட்சிகள் கூட வந்துட்டு போகலை, நாங்கள் இருக்கிறோம், நின்று இருக்கிறோம் அப்படின்ட்டு. ஏன்னா வந்துட்டு போகிற கதாபாத்திரங்கள் சில பேர் இருப்பாங்க. ஆனால் நாங்கள் ஒரு சில படங்கள் நடித்தாலும் இந்த படத்தில் நாங்களும் இருக்கோம் அப்படின்ட்டு ஆழமாக தங்களுடைய முத்திரையை பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த அடிப்படையில் நட்சத்திரங்களுடைய பங்களிப்பு சிறப்புன்னு சொல்லிக்கலாம். இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவு பற்றி பார்க்கலாம். இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு SA Karthikeyan பண்ணியிருக்கார். கார்த்திகேயனுடைய ஒளிப்பதிவு பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா ஒரு காமெடி திரைப்படத்திற்கு கேமரா என்ன விளையாடும் அப்படிங்கிறதும், ஒரு ரொமான்டிக் படத்திற்கு என்ன மாதிரி கேமரா விளையாட்டு இருக்கும், அது மாதிரி கொஞ்சம் த்ரில்லர் பேஸ்டு படங்களுக்கு சஸ்பென்ஸ் த்ரில்லராக இருந்ததுன்னா என்ன மாதிரி அப்படிங்கிறத கேமரா வழியாக சொல்லுவதாக இருக்கும். நகைச்சுவையாக இந்த கேமரா பேசியிருக்கான்னு கேட்டால் SA Karthikeyan பேச முயற்சி பண்ணியிருக்கார். படம் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பார்க்க முடியுது, அதுவே பெரிய விஷயம். ஏன்னா ஒரு படத்தை பார்ப்பதற்கான வழியை செய்வது தான் ஒரு கேமராவுடைய வேலை. அந்த வேலையை அவர் நல்லாவே பண்ணியிருக்கார். இந்த படத்திற்கு படத்தொகுப்பு SP ராஜா சேதுபதியும் நோயல் அப்படிங்கிறவரும் பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருடைய படத்தொகுப்பு படத்திற்கு கொஞ்சம் பலம். ஏன்னா நிறைய கதாபாத்திரங்கள், நிறைய காட்சிகள், இதையெல்லாம் இணைச்சு செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக படத்தொகுப்புக்கு ஒரு மிகப்பெரிய டாஸ்க் இருக்குது. அந்த டாஸ்கில் கொஞ்சம் தன்னை வந்து ஸ்திரப்படுத்தியிருக்க இந்த படத்தினுடைய எடிட்டர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் எல்லாமே சேர்ந்து ஒட்டுமொத்தமாக இந்த படத்துக்கு ஒரு இயக்குனராக மட்டுமல்ல, நான் தமிழ் சினிமாவுக்கு ஒரு இயக்குனராக தன்னை அடையாளப்படுத்தி முதல் படத்துக்கு வந்திருக்கிறார் சாய் ராஜகோபால். சாய் ராஜகோபால் இது வரைக்கும் பல படங்களுக்கு சற்று ஒரு 70 படங்களுக்கு மேலே ஒர்க் பண்ணதா சொன்னாங்க. கவுண்டர் படத்தில் வந்து நிறைய படங்களுக்கு காமெடி ட்ராக் எழுதுனதுல இவருடைய பங்களிப்பு மிக முக்கியம். அதனால கவுண்டமணியோட அவருக்கும் ஒரு பெரிய ரேப்போ இருந்ததுனால தான் இந்த படத்தில் கால் ஷீட் கிடைச்சி கொரோனா காலகட்டத்திலேயே ஆரம்பித்து அதுக்கப்புறம் ஸ்லோவாக போய் பேச்சுவார்த்தை நடந்து அப்படியே படத்தை வந்து காதலர் தினத்தில் இந்த 2025 கொண்டு வந்து வெளிவந்துட்டு படம். அந்த வகையில் ராஜகோபால் இந்த படத்தில் என்ன செய்திருக்கிறார் என்றால், ஒத்த ஓட்டு முத்தையா, அது ஒத்த ஓட்டுக்கு அது ஒரு ரீசன் வைக்கிறாங்க, அங்கேயே தெரிஞ்சு போச்சு ஒரு நகைச்சுவையினுடைய மன்னன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கவுண்டமணியை நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த படத்தில் கொண்டு வந்ததற்காக அவரை பாராட்டலாமே தவிர, கவுண்டமணியை நாம் இப்பொழுது பழைய கவுண்டமணியாக நினைச்சு உள்ள போனால் நம்ம என்னவாக ஆவோம் அப்படிங்கிறதும், திரையில் பார்க்கக்கூடிய கவுண்டமணியை நேற்றைய கவுண்டமணியுடன் ஒப்பிட்டு பார்த்து நம்ம எந்த அளவுக்கு நம்மளுடைய மனதை அடுத்த கட்டத்துக்கு இட்டு செல்வோம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா ஒரு மனிதரை நேற்று பார்த்து பழகிய பிறகு, பார்த்து சந்தோஷப்பட்ட பிறகு அதே மனிதரை அப்படியாகவே பார்க்கணுன்ற மனநிலை பல பேருக்கு இருக்கு. இல்லைங்க காலம் மாறி போச்சு, அவர் இப்படி தாங்க இருப்பாருன்னா ஏற்றுக்கவே மாட்டாங்க. நேற்றுனா நேற்று தான், அப்படி தான் இருக்கணும், நீ இன்னைக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கவுண்டர் சொல்கிற அதே டைலாக் தான். டேய் இதுவாடா அதுவாடா இதுவாடான்ற மாதிரி நம்ம எதாவது டா போட்டு பேசாமல் ஒரு வார்த்தையை முடித்து விட்டால் மிக சிறப்பாக இருக்கும். அந்த அடிப்படையில் சாய் ராஜ்கோபால் ஒரு இயக்குனராக இந்த படத்தில் களம் இறங்கியிருக்கிறார். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும், இந்த படத்திற்கான இசை வந்து ரொம்ப அழகான விஷயம். சித்தார்த் விபினுடைய இசையில் அழகாக ஒரு பாட்டு ஒன்று பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு பாடல் வந்து படத்தை தூக்கி நிப்பாட்டதோ இல்லையோ, கவுண்டர் மணிக்கு ஒரு ரீஎன்ட்ரி சாங்காகவே அமைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அவருடைய எல்லா படத்தினுடைய டைலாக்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அவர் ஃபேவரட்டாக யூஸ் பண்ணக்கூடிய பஞ்ச் வேர்ட்ஸ்லாம் வச்சு பாடல் பண்ணியிருக்காங்க. அந்த பாடலை வந்து ஸ்நேகன் எழுதியிருக்கார். இந்த படத்தில் எல்லா பாடல்களும் ஸ்நேகன் தான். ஒரே ஒரு பாட்டை வந்து மோகன்ராஜன் பண்ணியிருக்கார். படத்திற்கான ஒட்டுமொத்தமான குழு தங்களுடைய வேலையை தவறாக செய்யலை அப்படிங்கிறதும் தங்களுடைய வேலையை செவ்வனவே செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒட்டுமொத்தமான விமர்சன குழு கணிக்கக்கூடிய விமர்சனமாக இருக்கு. ஒத்த ஓட்டு முத்தையா டெபாசிட் இழக்கவில்லை என்பது மட்டும்தான் உண்மை.
ஒத்த
ஏன்னா ஒத்த ஓட்டு வந்தா நம்ம ஜெயிச்சிடலாம், ஒத்த ஓட்டு இல்லாம போனா தோத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிரிப்பு உங்ககிட்ட அது வரலன்னா இந்த படம் ஜெயிக்காமல் போயிடும். ஒரு பக்கம் நீங்க சிரிச்சிட்டீங்கன்னா இந்த படம் ஜெயிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாய் ராஜகோபால் காலரை தூக்கி விட்டுக்கொள்ளலாம். ஓகேங்களா? சரி, மீண்டும் அடுத்த திரைவிமர்சனம் நிகழ்ச்சி சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றும் உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you. Bye.